aanmeegathин வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான தனுஷு ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய முழு கவனமும் தன்னுடைய இலக்கை நோக்கியே இருக்கும். அந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணாலும் அதுல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்காது. தன்னை சார்ந்து இருக்கிறவங்களுடைய வளர்ச்சிக்குமே இவங்க உறுதுணையா இருப்பாங்க. நெல்லுக்கு பாயறது புல்லுக்கும் பாயணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவங்களுடைய வளர்ச்சியை நோக்கி பயணத்துல தான் கூட வரவங்களை இல்ல தனக்கு தெரிஞ்சவங்களை தன்னுடைய பாதையில இருக்கிற எல்லாருக்குமே வளம் சேர்க்கக்கூடிய குணம் இந்த தனுஷு ராசிக்கு உண்டு. மற்றவங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதில் இவங்களுக்கு அலாதி பிரியம். அந்த மாதிரி ஒரு குணநலம் கொண்டவங்க தான் இவங்க. அதே மாதிரி ஒன்று மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா முன் வச்ச கால பின் வைக்காத குணம் கொண்டவங்க இவங்க. இதுக்கும் மேல திடீர் முடிவுகளால எதிரிகளை கூட திக்கு முக்காட வைப்பாங்க. அவங்களால கணிக்கவே முடியாது. அடுத்த மூவ் தனுஷு என்ன பண்ண போகுங்கிறத அவங்களால கணிக்கவே முடியாது. ஆனா ஒரு படத்துல அஜித் சார் சொல்லுவார் இல்லையா, எனக்கு நண்பனா இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் வேண்டாம், ஆனா எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் தனுஷு ராசியுடைய குணம். டேய் நீ எல்லாம் என்னடா போடா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு மன்னிப்பு கொடுத்து ஒதுங்கி போயிருப்பாங்க. ஆனா இவங்க மட்டும் ஒருத்தவங்களை எதிரியா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களை ஒழிச்சு கட்டாம விட மாட்டாங்க. Which means உங்களை உயிர் எடுக்கிறது கிடையாதுங்க, உங்களை வந்துட்டு வலுவில்லாம ஆக்கிடுவாங்க. அதாவது உங்க உடம்புல மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், உயிர் இருக்காதுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்க உடம்புல பார்த்தீங்கன்னாக்கா உயிர் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே வந்துட்டு வேலை செய்யாதுங்க. அதாவது உங்க மண்டையே வேலை செய்யாதுங்க, புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை வச்சுட்டு சுத்தியுமே 8 திக்குலையுமே சிக்க வச்சு விட்டுருவாங்க. உங்களுக்கு பாதிப்பை கூட பக்குவமா பார்த்து வைப்பாங்க. உங்களால மூவ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்படிப்பட்ட சாமர்த்தியசாலிகளான தனுஷ் ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. பல நாள் உறவு ஒன்று சேரப்போகுதுங்க. குறிப்பா தனுஷ் ராசிக்கு மே மாதம் 5ஆம் தேதியிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்தே தீரும். உடனே பயப்பட வேணாம், தவறா எதுவும் நடக்காதுங்க, நல்லதுதான் நடக்க போகுது. குறிப்பா இரட்டை ராஜ யோகங்கள்னால உங்க வாழ்க்கை நிலை மாறப்போகுது. மே 5ல தொடங்கி உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம். குறிப்பா ஒரு பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவும் உங்களுக்கு பணமழையா பொழியும். அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கறதுக்கு முன்னாடி தனுஷ் ராசிக்காரங்க குருவை அதிபதியாக கொண்டவங்க இல்லையா? உங்களுடைய தெய்வம் யாருங்க? குரு பகவான். குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் சித்தர்களையும் மகான்களையும் இந்த வாழும் தெய்வங்களாக இருந்துட்டு போன யாரை வணங்கினாலும் தனுஷுக்கு உயர்வு உண்டு. புரியுதுங்களா? அப்போ உங்களுடைய அதிபதியான அதிர்ஷ்ட தெய்வமான குருவை வணங்கி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவான் முழுவதும் நன்மைகளை மட்டுமே தரக்கூடியவர். ஒருத்தவங்களுக்கு பெருத்த கஷ்டம் என்கிட்ட வந்து ஜாதக நோட்டை தூக்கிட்டு வராங்க. முதல்ல வாங்கி நாங்க பார்க்குற முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? குரு பகவான் எந்த அளவுக்கு சுபமா அந்த அளவுக்கு பாதிப்பு தரக்கூடியவர் சனீஸ்வர பகவான். ஸோ சனீஸ்வர பகவானுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புன்னு ஒரு முறை கணிச்சிட்டோம். அடுத்து ராகு கேதுவை பார்ப்போம். அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய குரு என்ன பண்றாரு அப்படின்னா அடுத்ததா பார்க்க செய்வோம். ஸோ இவரால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நன்மை நிகழும் பொழுது அவரவே அதிபதியா வச்சிருக்கிற தனுஷு எப்படி வீழ்ச்சியை சந்திக்கும்? ஆனா சில நேரங்கள்ல தடுமாற்றம் வரும், தோல்விகள் ஒரு நாளும் தனுஷை வந்து நெருங்காது. மற்றவங்களுடைய கண்ணோட்டத்துக்கு வேணா தோல்வி அடைந்த மாதிரி தெரிந்தாலும் தனுஷை வீழ்த்துறதுக்கு இன்னொருத்தவங்க பிறந்துதான் வரணும். ஏன் தனுஷ் ராசியை வீழ்த்துறதுக்கு தனுஷே நினைச்சா கூட இவங்களை அவங்க வீழ்த்த முடியாது, அவங்கள இவங்க வீழ்த்த முடியாது. அப்படிதான். அதே போல ஞானத்தை அருளக்கூடிய சிவபெருமானுடைய அம்சமாக திகழக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு பயன் கொடுக்கும். இப்போ தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு மாற்றம்னு சொன்னேன் இல்லைங்களா? இரட்டை யோகங்கள் உருவாகுதுன்னு சொன்னேன். இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வருதோ இல்ல ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு வருதோ அந்த மாதிரி இல்லைங்க. இந்த இரண்டு யோகமும் முன்னாடி சொல்லியிருக்கேன், 100 வருடங்களுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஒரே நேரத்துல உருவாச்சு. ஸோ அப்படிப்பட்ட பழமை வாய்ந்த இரட்டை யோகம் அப்படிங்கிறது இப்ப வந்திருக்கிறதுனால நம்ம தனுஷ் ராசிகளுக்கு பணமழை கொட்ட போகுது. அப்படி என்னமா இரட்டை யோகம்னு கேட்டீங்கன்னா பத்ர ராஜயோகம் மற்றும் மாளவிய ராஜயோகம். அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசியும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடத்தை வந்து மாத்திக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அதை பொறுத்து தான் நாங்களே வந்து ஜாதகத்தை கணிப்போம். அப்படி இடமாற்றம் ஆகும்போது ஒரு சில நேரங்கள்ல ராஜ யோகங்கள் உருவாகும். அது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவே சில நேரங்களில் வந்து பார்த்தாக்கா ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜயோகம் உருவாகும். அதுவும் இந்த மாதிரி அரிதா 100 வருடங்களுக்கு பின்னாடி கூட உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட யோகம் தான் இப்ப உருவாகி இருக்கு. குறிப்பா இந்த யோகம் எப்ப இருந்து பலன் கொடுக்க போகுதுன்னா ஜூன் மாதத்திலிருந்து. அதாவது இந்த இரட்டை ராஜயோகத்தை உருவாக்கின அந்த இரண்டு நவகிரகங்கள் எது தெரியுங்களா? அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவ்ய ராஜயோகமும், அதே சமயம் புதன் பகவான் அவருடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகமும் உருவாக போகுது. இப்படி இந்த இரண்டு யோகம்ங்கிறது 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாகிறதுனால நம்மளுடைய தனுஷ் ராசிக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நிலை உருவாகுது. கட்டாயம் பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு அடையாளப்படுத்த போகுது. அதாவது ஆல்ரெடி தனுஷ் ராசிக்காரங்க மழை அளவு பிரச்சனை இருந்தாலும் ரொம்பவே தைரியசாலிங்க, அழகா ஃபேஸ் பண்ணுவீங்க, தன்னம்பிக்கை வழக்கத்தை விட அதிகமாக கொண்டவங்க. அதே மாதிரி ஆளுமை மேம்பாடு கொண்டவங்க, நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையுமே குவிக்கக்கூடியவங்க. சரிங்களா? அடுத்ததா பணி இடங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா ரொம்ப நாளா இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும், இன்னைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில ஒரு வேலையை வந்துட்டு கிடப்புல போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த நீண்ட கால நிலுவையில் உள்ள வேலையை கூட வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய யோகம் உருவாகுது. இது எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா இந்த இரட்டை யோகம் தான். அதே வேலையில வேலை செய்றீங்களா சரி, இல்ல வணிகம் செய்றீங்களா தொழில் செய்றீங்களா எல்லாருக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புலாம் இல்லைங்க, கட்டாயம் பதவி உயர்வு கிடைக்கும். இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க, இல்ல மேல் பதவிகளுக்காக வந்துட்டு படிச்சுட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதி இருக்கீங்க, இல்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வேலையில கூட நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. தொழில் ரீதியா வணிகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. நிதி ரீதியா ரொம்ப சிறப்பா இருக்கு இந்த நேரம். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்கு. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போறீங்க. அதே மாதிரி தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு பெறுவதனாலையும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு. வணிகமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் இது வந்து விரிவாக்கம் செய்வீங்க. அதே மாதிரி எதிர்காலத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாள் கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். அடுத்ததா நிறைய சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வீட்லயுமே நிறைய சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய நீங்க தலைமை தாங்குவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. இன்னும் சிறப்பா சொல்லலாம்னா தனுஷு ராசிகளுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரகாசமா இருக்க போகுது. அதிர்ஷ்டத்தால பிரகாசிக்க போகுது. பணக்காரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. புதுசாவது ஏதாவது ஒன்று கத்துக்கணுங்கிற ஆர்வம் வந்து அதிகமாகும்.
புதுசா தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த எண்ணங்களை இப்ப நீங்க வந்து செயல்படுத்தினா அதுல கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி புதுசா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி உங்களுடைய முதலீடுகள்ல நிறைய யோகம் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல சொந்த பந்தங்களுடனான உறவுங்கிறது மேம்படுதுங்க. ஒதுக்கி வச்சவங்க, ஒதுங்கி நின்னவங்க, யாரோ எவரோன்னு பார்த்தவங்க, அசிங்கப்படுத்துறவங்க, அவமானப்படுத்துறவங்க எல்லாம் இப்போ நீங்க தான் குலதெய்வம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை சாதகமா இருக்கிறதுனால உங்ககிட்ட வந்து உறவாடுவாங்க. உங்களுடைய முக்கியத்துவத்தை அவங்க உணர்ந்து இப்ப வந்து உங்களுக்கு விசுவாசமாக செயல்படுவாங்க. வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்காக போகணும், தொழிலுக்காக போகணும், படிப்புக்காக போகணும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த வித முயற்சிகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வாய்ப்பு இருக்குங்க, கட்டாயம் நடக்கும். அதே மாதிரி தாயுடனான உறவுமே வலுவா இருக்குது. எல்லாத்துக்குமே வருமானத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு உதவி செய்ய போறீங்க. அதே மாதிரி ஏற்கனவே செய்த முதலீடுகள் இருந்து கூட இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணா கூட சரி, ரொம்ப நாளா எல்லாரும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு, நான் இந்த அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கட்டாயம் உங்களுடைய முயற்சி வீண் போகாது. இந்த வருஷத்துல அரசு வேலை நிச்சயம். பங்கு சந்தையில இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, தொழில நல்ல முன்னேற்றம், குடும்பத்துல நிம்மதி, ஒரு குறையுமே இருக்காதுங்க. சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாகுது. பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நிறைய பணத்தை சேமிப்பீங்க. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேக்ஸ்ல இருந்து குரோர் கணக்குல மாறப்போகுது, லட்சங்கள்ல இருந்து கோடி கணக்குல மாறப்போகுதுங்க. திடீர் நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு அலுவலகத்துல நல்ல பலன்கள் பெறுவீங்க. செல்வம் பல மடங்கு பெறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நீ பார்க்க போறீங்க. நிறைவேறவே நிறைவேறாதுன்னு ரொம்ப நாளா வந்து ஆசைப்பட்டுட்டே இருக்கிறமா, உங்களுடைய வேலை நிச்சயமாக நிறைவேறும். அது எதுவா வேணாலும் இருக்கட்டுங்க, ஒரு திருமண உறவா இருக்கட்டும், ஒரு குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரிங்க, ஆசைப்பட்டது நடக்கும். அதுவும் பணம் ஏதாவது வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு தனுஷ் ராசிக்காரர்களுக்கு, அது கடன் கொடுத்ததா இருக்கட்டும், இல்ல தெரியாம ஏமாந்ததா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில தொழில போட்டது முடங்கி இருந்தா கூட சிக்கிய பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வீங்க. தொழில் ரீதியா புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி அதுல நல்ல லாபம் பார்க்க போறீங்க. ஒட்டு மொத்தமா இதுதான் அதுதான் இல்லை, எல்லாத்துலயுமே நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய இரட்டை யோகம். இது எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா இருக்கிறது சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இல்லையா? இந்த சுக்கிர பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உச்சத்துல இருந்தாலே ஏகபோக வாழ்க்கையை கொடுப்பார். இப்ப இவரா ஒரு யோகம் உருவாக்கி இருக்குன்னா உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கையை வாழ வைப்பார். புரியுதுங்களா? இன்னும் சொல்லணும்னா இந்த மாளவிய யோகமும் இந்த பத்ர யோகமும் உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்காம ஓயவே ஓயாதுங்க. இந்த ஓயாத அலை அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த இரட்டை யோகங்களுடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பப்ப இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி வந்துகிட்டே இருக்கும்.
அதிர்ஷ்டக்காரகன் தானே இந்த சுக்கிர பகவான் நம்ம சொல்லுவோம். அதிர்ஷ்டமும் புத்தியும் ஒன்று சேர்ந்தா எந்த அளவுக்கு இருக்கும், எல்லாத்துலேயுமே மகிழ்ச்சி. செலவே வந்தாலும் அது சுப செலவு தாங்க, மகிழ்ச்சி தரக்கூடிய செலவா இருக்கும். சுப பயணம் போவீங்க, சுப செலவுகளை செய்வீங்க. நீண்ட கால திட்டங்கள் எல்லாமே சுற்றுலா போறதா இருக்கட்டும், மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செஞ்சு வைக்கிறது, உயர்கல்வி வேலை வாங்கி கொடுக்கறது, தொழில் அமைச்சு கொடுக்கறது, எல்லாத்துலேயுமே நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே கைகூடி வரும். வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி பண பெருக்கம் உண்டாகுது. முதல்ல சேமிப்பு கரையுதேன்னு வருத்தப்பட்ட நீங்க வந்து இப்ப சேமிப்பு கரைவதனால மகிழ்ச்சி கிடைக்குதேன்னு சொல்லிட்டு உற்சாகமா இருக்க போறீங்க. நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க, அதை வந்து நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சரியான காலகட்டம். மனசுல மகிழ்ச்சி பொங்கும். அதே வேளையில கணவன் மனைவி காதல் உறவுல கசப்பு தன்மை மறையுது, அந்யோன்யம் அதிகமாகுது. ஏன்னா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் உறவுக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் தான் காரணகர்த்தாவா இருப்பாருங்க. அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போறார். ஏதாவது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படி நிச்சயமா நடக்குங்க. கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், காதல் உறவா இருக்கட்டும், அந்யோன்யம் அதிகமாகுது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுது. லாட்ரியில ஜாக்பாட் அடிக்கிறது கூட யோகம் இருக்குங்க. வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா உங்களுக்கு வந்து நல்ல லக்ஸூரியான காரு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. அதே மாதிரி ஆபரணங்களை வாங்குவீங்க. நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த துறையில வேணாலும் இருங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்க பயணங்கள் எல்லாமே வெற்றிகரமா இருக்க போகுது. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. சுக்கிரனோட சேர்ந்து இந்த புதன் பகவானும் சிறப்பான பலன்களை அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்க போறார். காதல் உறவுல இருக்கிறவங்களா திருமணம் கைக்கூடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைங்கிறது இருக்குதுங்க. அதே மாதிரி சொத்து சேர்ப்பீங்க, பரிசுகள் உங்களை தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டு துறையில இருக்கீங்க, அப்படி பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்க பேருக்கு புகழ் சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான நேரம்தான் இது. வருமானம் பல மடங்கு அதிகமாகும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். எல்லாமே யோகம்தான். அது இந்த மாளவிய யோகத்தினால திருமண வாய்ப்பு அமையிறது. அதே மாதிரி குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வேலை அமையும். சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்கக்கூடிய நேரம் இது. உங்களுக்கான பாராட்டுகள் அதிகமாக கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்பாடு அடையுதுங்க. ஒட்டு மொத்தமா இது நாள் வரைக்கும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, தலை போற விஷயமாவே இருந்தாலும் சரி, அது வந்து தடம் தெரியாம மறைந்து போகும். நீங்க எதிர்பார்த்த பலன் சரி, எதிர்பார்க்காத வகையிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம் இது. திரும்பவும் சொல்றேங்க, இப்ப வரைக்கும் பார்த்தது தனுஷு ராசிகளுக்கான பொது பலன்கள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்துடைய அடையாளம்னாக்கா தனுஷு ராசிக்காரங்க தான் சொல்லக்கூடிய அளவுக்கு இரட்டை யோகம்ங்கிறது வேற லெவல்ல உங்க வாழ்க்கையே சும்மா தாறுமாறா உயர்த்தி இருக்குங்க. இப்ப லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்லணும்னாக்கா இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கையை சாதகமான பலன்களை மட்டுமே அள்ளி கொடுக்க போகுது. எல்லாத்துலயுமே நன்மையை கொடுக்க போகுது. செல்வம் பல மடங்கா அதிகமாக போகுது. வேலையில சரியான முடிவுகள் எடுப்பீங்க. அதிகமாக பணத்தின் வருமானம் இப்ப இருக்க போகுது. வாழ்க்கையில இனி நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது. வேலையிலையும் சரி வணிகத்திலையும் சரி உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலையில மேம்பாடு. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுல வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுனால எல்லாருக்குமே நீங்க ஒரு முன் உதாரணமாக திகழ போறீங்க. புதிய வழிகள்ல இந்த அதிர்ஷ்டம் கிடைக்க பெறுவீங்க. வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் அதிக லாபத்தை பெறுவீங்க. வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய அளவுல உங்க வணிகத்தை விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லா வகைகளுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அது எப்பேற்பட்ட பிரச்சனையா வேணாலும் இருக்கட்டுங்க. ஒரு பிரச்சனையோ ரெண்டு பிரச்சனையோ இல்ல பல பிரச்சனையா இருக்கட்டும், ஒட்டு மொத்தமா எல்லாத்துல இருந்தும் விடுதலையாக போறீங்க. இந்த அண்ணாமலை படத்துல ரஜினி பாடுவார் பாத்தீங்களா, வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். தனுஷ் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது இந்த இரட்டை யோகத்தினால அடைந்தே திருவீங்க. குறி வச்சா இற விழணும், இதுதான் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான டைலாக்குங்க. நினைச்சது நடக்கும், நினைக்காததும் உங்களுக்கு சாதகமா நடக்கும். சாமர்த்தியசாலிங்க, சாதனையாளர்கள் நீங்க இல்லையா? இதுல ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லாத அளவுக்கு உங்களை நீங்க உயர்த்திக்க போறீங்க. நீங்க யாருங்கிறத இந்த உலகத்துக்கு நிரூபிக்க போறீங்க. வாழ்த்துக்கள்ங்க, நல்லதே நடக்கும். எல்லாத்துக்கும் மேல இந்த யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது முழுசா உங்களுக்கு நிரந்தரமா கிடைக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான் செந்தில் ஆண்டவனை அணு தினமும் வழிபாடு செய்யணும். ஒரு முறையாவது நினைங்க. அது மாதிரி காது கேட்காதவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யுங்க, அவங்க வாழ்வாதாரத்துக்கு. இது மனுஷனுக்கு தெய்வத்துக்கு வழிபாடு, மனுஷனுக்கு உதவி, மனுஷனுக்கு தாண்டி மரம் செடி கொடிகளுக்கு நீங்க நல்லது பண்ணணும்னு நினைச்சா வாழை மரக்கன்று அதை நட்டு பராமரிச்சிங்க அப்படின்னாக்கா எங்கும் வெற்றி கிடைக்கும், எதிலும் வெற்றி கிடைக்கும். தனுஷ் ராசிக்கு திரும்பவும் சொல்றேங்க, 100க்கு 100% நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். தெய்வத்துடைய பரிபூரண அருள் உங்களுக்கு பக்க பலமா நிக்குது. அதிர்ஷ்டம் பிளஸ் புத்தி, இது ரெண்டுமே சேர்ந்துதான் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கையே வளமா மாறப்போகுதுங்க. ரெடி ஸ்டார்ட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை பயணங்கிறது வெற்றியை நோக்கி பயணம் பண்ணட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.